நீங்க விருப்பப்பட்டபடியே அந்த சென்னையில இருந்த நாயக் சிஸ்டத்தை இப்போ முறியடிச்சிட்டீங்க.
அதாவது நான் நான் பாதிச்சு வெளியே வரும்போது மந்த்ரா மட்டும் தான் பாதிச்சிருக்கான்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். வெளிச்சத்துல போனவங்க வந்து வெளிச்சத்திலேயே இருந்துட்டாங்களா? கிடையாது. வெளிச்சத்துல இருந்து எவ்வளவு பேர் வந்து திருப்பி எங்க ஜமாத்துல வந்திருக்காங்க. அதாவது இந்த இந்த மாதிரி கேள்வி கேட்ட முட்டாள்களுக்கு வந்து நான் ஒரு தெளிவான பதில் சொல்றேன். என்னன்னா, யாருக்கிட்ட இருந்து அவங்க பாதிச்சு வெளியே வந்தாங்களோ அவங்க வீட்லயே அவங்கள போய் வாழ வைக்கணும். அதுதான் நம்மளோட சாதனை.
இல்ல, அது பிடிக்காம தானே மேம் அங்கிருந்து வெளியே வராங்க.
எதனால பிடிக்கல?
அவங்க பண்ணக்கூடிய செயல்கள், துன்புறுத்துறது, இதனா
என்ன செயல் பண்றாங்க? வெற்றியா தோல்வியான்றது நீங்க பண்ணதுக்கு அப்புறம் அதோட ரிசல்ட்டை வச்சுதான் சொல்ல முடியும். முயற்சி பண்ணுங்க, எப்படி நீங்க பண்றீங்கன்றதை நானும் பாக்குறேன். சென்னையில நான் சவாலாவே சொல்றேமா, நானும் பாக்குறேன். இந்த பாதிக்கப்பட்ட முன்னாள் நாயக்கர்கள் எல்லாருமே அவ வந்து இப்படி பண்ணிட்டாலே, நம்ம பொழப்புல மண்ணள்ளி கொட்டிட்டாலே, நம்ம வாழ்வாதாரத்தை கெடுத்துல. என்ன உன் வாழ்வாதாரத்தை நாங்க கெடுத்தோம்? அதாவது மிகப்பெரிய நாமத்தை போட்டேன் நானு, சரிங்களா? அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து அசிங்கம் ஆயிடுச்சு, அவமானம் ஆயிடுச்சு. இப்ப கூட எனக்கு வந்து நாயக்கு தட்டு தரேன். இது வரைக்கும் நான் நடுவுல வந்து நம்ம சிஸ்டம்குள்ள வந்து வெளிச்சம் அறக்கட்டளையில வந்து சேரக்கூடியவங்களெல்லாம் நான் இன்ஸ்டால எடுத்து போட்டிருந்தேன். இப்ப நான் அதெல்லாம் போடுறது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன்.
என்ன காரணம் மேம்?
என்ன காரணம்னா, நம்ம அறக்கட்டளைக்கு யாரெல்லாம் வந்து சேர்றாங்களோ, ஆஹ் நாங்க வந்து மந்த்ரா கிட்ட போல, அவங்க கிட்ட போல, மந்த்ரா கிட்ட முந்தா நாள்லாம் வந்து அம்மா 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 அம்மான்னு ஒரு, இப்போ மந்த்ரா.
Manthravin Paarvaiyil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். இன்றைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை போராளியுமான மந்த்ரா மேம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. எப்படியோ வெற்றிகரமா அந்த நாயக் சிஸ்டம், அதாவது சென்னையில இருக்கக்கூடிய திருநங்கைகள் தலைவிகள் சிஸ்டத்தை ஒழித்து கட்டிட்டாங்க. இதற்கப்புறமா இந்த திருநங்கை சமூகத்துல அது என்ன மாதிரியான செயல்கள் நடந்துட்டு இருக்கு, அவங்களுடைய போக்குகள் எப்படி இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. Manthravin Paarvaiyil இருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள்.
நீங்க விருப்பப்பட்டபடியே அந்த சென்னையில இருந்த நாயக் சிஸ்டத்தை இப்போ முறியடிச்சிட்டீங்க. இதற்கு அப்புறமா அந்த நாயக் சிஸ்டத்துல இருந்த தலைவிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய செயல்கள் என்னவா இருக்கு மேம்?
அதாவதுமா, நீங்க விருப்பப்பட்டபடியே கிடையாது, என்னை போல பாதிக்கப்பட்ட அனைவரின் விருப்பத்தின் பேர்ல தான் வந்து நம்ம இந்த நாயக்க சிஸ்டத்தை வந்து நம்ம கலைக்கப்பட்டோம். அதாவது நான் நான் பாதிச்சு வெளியே வரும்போது மந்த்ரா மட்டும் தான் பாதிச்சிருக்கான்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் நான் இதை வந்து ஒரு மீடியா மூலியமா வெளியே கொண்டு வந்து மக்கள் மத்தியில இதை வைக்கும்போது ஆஹ் மக்களுடைய கருத்துக்களும் என்ன போல பாதிக்கப்பட்ட நிறைய திருநங்கைகளோட கருத்துக்களும் பார்க்கும்போது ஐயோ நம்மளுமே நிறைய பேர் பாதிச்சிருக்காங்களா அப்படின்றது நான் வந்து முழுமையா உணர்ந்தேன். அப்போ எல்லாருடைய கோரிக்கைகளையும் பார்த்தோம்னா ஆஹ் ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர்கிட்ட என்னை வந்து இந்த ஒன்றரை வருஷத்துல என்னை வந்து தொடர்பு கொண்டாங்க. அதுல வந்து இப்போதைக்கு ஒரு முந்நூறு பேர்கிட்ட நம்ம வெளிச்சம் ட்ரஸ்ட் மூலியமாவும் வந்து இணைஞ்சிருக்காங்க. அப்போல்லாம் பாருங்க, அப்படின்னா பாருங்க அவங்க மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும், எந்த அளவுக்கு இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ள வந்து அவங்க மாட்டிட்டு தவிச்சிருப்பாங்க. இதுல இருந்து நம்ம விடுபட்டு வெளியே வரமாட்டோமா, யாராச்சும் நம்மளுக்கு ஒரு உதவி செய்ய மாட்டாங்களா, நம்மளுக்கு ஒரு கை கொடுக்க மாட்டாங்க, நம்மளை தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபீல் ஏக்கங்கள்லாம் இந்த மந்த்ராவால பூர்த்தி அடைஞ்சதுன்னு தான் சொல்லணுமே கண்டி என்னுடைய விருப்பம்னு கிடையாது. இது இது அனைத்துக்குமே வந்து கடவுளா பார்த்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த பிரச்சனையில என்கிட்ட மோத வச்சு அதுல இருந்து இந்த இத்தனை முந்நூறு திருநங்கைகளை வந்து நான் இன்னைக்கு மீட்டு எடுத்திருக்கேன். இந்த நாயக் சிஸ்டம் கிட்ட இருந்து நான் வந்து மீட்டு இருக்கேன். அதுல வந்து ஒரு சிலர் இவங்கெல்லாம் வந்து என்ன கேக்குறாங்கன்னா, வெளிச்சத்துல போனவங்க வந்து வெளிச்சத்திலேயே இருந்துட்டாங்களா? கிடையாது. வெளிச்சத்துல இருந்து எவ்வளவு பேர் வந்து திருப்பி எங்க ஜமாத்துல வந்திருக்காங்க. அதாவது இந்த இந்த மாதிரி கேள்வி கேட்ட முட்டாள்களுக்கு வந்து நான் ஒரு தெளிவான பதில் சொல்றேன். என்னன்னா, வெளிச்சம் வந்து வரவங்களெல்லாம் இழுத்து பிடிச்சி கூட போட்டு கவுத்து வைக்கணும், பகல்ல யாசகமும் ஆஹ் இரவுல பாலியல் தொழிலுக்கும் அனுப்பணும்ன்றது வெளிச்சத்தோட நோக்கம் கிடையாது, சரிங்களா? அதே போல ஜமாத்துல இருந்து ஆஹ் பிரிச்சு வெளியே கொண்டு வரணும்ன்றதும் வெளிச்சத்தோட நோக்கம் கிடையாது. ஏன்னா வெளிச்சமே வந்து ஒரு தனி ஒரு ஆபீஸா இருந்தாலும் வெளிச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு சில திருநங்கைகள் வந்து நாங்க ஜமாத்துல தான் இருக்கோம், ஜமாத்தை ஒன்றி தான் வாழ்றோம், ஜமாத்தோட தான் நாங்க மிங்கிள் ஆயிருக்கோம். பட் அந்த ஜமாத்துல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் இந்த நாயக்கு சிஸ்டம். அந்த நாயக்கு சிஸ்டம்ல மத்த மாவட்டங்கள்ல வந்து நிறைய ஆஹ் நன்மைகளை செய்யறாங்க, சென்னையில இருக்கக்கூடிய நாயக்கு சிஸ்டம் தீமைகளை செய்யறாங்கன்றதுனால இந்த தீமை செய்யக்கூடிய இந்த சிஸ்டத்தை வந்து தீ வச்சு எரிக்கணுன்றதை தான் நாங்க பண்றோம். இதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய ஆலோசனைப்படி எங்க வெளிச்சத்தோட போர்டு மெம்பர்ஸ், வெளிச்சத்துல இருக்கக்கூடிய ஸ்டாஃபுங்க, ஸோ இன்க்ளூட் மந்த்ராவையும் சேர்த்து சொல்றேன், எல்லாரோடைய இது மீடியா சப்போர்ட்டு, வெளிச்சத்தோட லீகல் அட்வைசரு, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நம்மளுக்கு. அவங்க எல்லாருமே சொல்லி என்னன்னா, இந்த நாயக்கு சிஸ்டம்ல இருந்து பாதிச்சு நம்ம கிட்ட வந்தவங்களை அதே நாயக்கு சிஸ்டம்குள்ள யாருக்கிட்ட இருந்து அவங்க பாதிச்சு வெளியே வந்தாங்களோ அவங்க வீட்லயே அவங்கள போய் வாழ வைக்கணும். அதுதான் நம்மளோட சாதனை.
இல்ல அது பிடிக்காம தானே மேம் அங்கிருந்து வெளியே வராங்க.
எதனால பிடிக்கல?
அவங்க பண்ணக்கூடிய செயல்கள், துரு துன்புறுத்துறது, இதெல்லாம் இவங்களை க
என்ன செயல் பண்றாங்க? இவங்களை அடிக்கிறது, அடிச்சு இவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, இவங்களை பகல்ல யாசகம் கேட்கவும் இரவுல பாலியல் தொழிலுக்கும் அனுப்புறது, வற்புறுத்தி அனுப்புறது. அதாவது அவங்க அவங்களோட விருப்பத்தின் பேர்ல பண்றது குற்றம் அல்ல. அதை வற்புறுத்தி நீ போய் இதை பண்ணிதான் ஆகணும், இந்த வருமானத்தை எனக்கு கொடுத்துதான் ஆகணும்ன்றது அவங்களுக்கு பிடிக்காம அங்கிருந்து வராங்க. பட் அவங்க கூடவே இருந்து ஒரே ஒரு ரூபாய் கூட கொடுக்காம மூணு வேளை சாப்பாட்டுக்கு என்ன செலவாகுதோ அந்த காசை மட்டும் கொடுத்துட்டு அவங்களோட ஒன்றி வாழ்றது எப்படி இருக்கு? இதுதானேம்மா சாதனை. அதை தான் இந்த வெளிச்சம் இப்ப பண்ணிட்டு இருக்கு. அப்போ வரவங்களெல்லாம் இழுத்து பிடிச்சி இங்க கூட போட்டு காவுறதுக்கு நான் என்ன பெரிய ஏக்கர் கணக்குல இடம் வச்சுட்டு இருக்கேன்? கிடையாது. பட் நான் அவங்க எடுத்த எங்களோட கொள்கை என்னன்னா, யார் வீட்டுல இருந்து அவங்க பிரச்சனைன்னு வந்தாங்களோ அவங்க வீட்லயே இவங்க போய் சுதந்திரமா வாழணும். எனக்கு நீ வந்து யாசகம் கேட்டு அஞ்சாயிரம் கொடு அப்படின்னு அவங்க கேட்க கூடாது. ஏம்மா நீ பார்த்து விருப்பப்பட்டு ஏதோ கொடுமா, இங்க தங்குற சாப்பிட்ற ஏதோ ட்ரெஸ் பண்ற, அதனால உனக்கு மனசாட்சிக்கு என்ன தேவையோ என்ன கொடுக்கணும்னு உனக்கு தோணுதோ ஒரு முந்நூறு ரூபாவோ ஒரு ஐநூறு ரூபாவோ உன்னால முடிஞ்சதை கொடுமான்னு சொல்லி அவங்க வாங்கணும், வாங்க வைக்கணும். அதுதான் வெளிச்சம் பண்றது. அதை பண்ணிதான் இன்னைக்கு எங்க கிட்ட இருந்து வந்த ஒரு முந்நூறு பேர்கள்ல பாதி பேரை வந்து இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளவே நாங்க வந்து ஆஹ் சேர்த்து வச்சோம். அப்ப வந்து இந்த நாயக் சிஸ்டம் இருந்தது, சரிங்களா? அதனால சிஸ்டம்குள்ளவேன்னு சொன்னேன். இப்பதான் டோட்டலாவே இல்லாம நாங்க ஆக்கிட்டோம், ஆஹ் சேர்த்து வச்சோம். அதே போல சிலர் வந்து அதுலயும் கட்டாயமா வந்து நாங்க நாயக்குங்க அந்த சம்பந்தப்பட்ட குரூப்புங்களை நாங்க இல்லவே இல்லை, எங்களுக்கு வேணவோ வேணாம், மூணு எண்ணெய் இல்ல முப்பது எண்ணெய் கூட வச்சு நாங்க தலை குளிச்சிரோம், எங்களுக்கு உங்க சவகாசமே வேணாம், உங்களுக்கு புண்ணியமா போகும், நாங்க உங்க காலில் கூட விழுறோம், எங்களுக்கு வந்து எப்படியாவது எங்க பேரண்ட்ஸோட சேர்த்து வச்சிருங்க, இல்ல எங்களுக்கு தனியா கூட வீடு எடுத்து எங்களுக்கு தனியா வாழ வைங்க போதும் அப்படின்னு வந்தவங்க அவங்களுடைய விருப்பத்தையும் வெளிச்சம் ட்ரஸ்ட் நிறைவேற்றி வச்சிருக்கிறோம். அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுத்து, அவங்க கூட பிறந்தவங்களை கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவங்க பிள்ளைய அவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். அதே போல த இல்லை அவங்கள ஏத்துக்காதவங்கள தனியா இவங்களுக்கு ஒரு வீடு எடுத்து வாழ வச்சிருக்கிறோம். வேலைக்கு போறவங்க வேலைக்கு போங்க, உங்களுக்கு திருடாதீங்க, கொள்ளையடிக்காதீங்க, போறவங்க மண்டையை உடைக்காதீங்க, கஷ்டப்பட்டு எப்படிலாம் வாழ முடியுமோ வாழ்ந்து காட்டுங்க. எந்த இடத்துல அசிங்கப்பட்டு வந்தீங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி அவங்களையும் தனித்தனியா வச்சிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் வெளிச்சம் பண்ணுது. பட் இதை பொ பொறுக்காத இந்த பாதிக்கப்பட்ட முன்னாள் நாயக்குகள் எல்லாருமே அவ வந்து இப்படி பண்ணிட்டாலே, நம்ம பொழப்புல மண்ணள்ளி கொட்டிட்டாலே, நம்ம வாழ்வாதாரத்தை கெடுத்துல. என்ன உன் வாழ்வாதாரத்தை நாங்க கெடுத்தோம்? அடுத்தவங்களோட பிள்ளைகளை வச்சு நீங்க வாழ்ந்தீங்க, அதை கட் பண்ணும். உங்க உழைப்புல நீங்க வாழுங்க, அவங்கவுங்க உழைப்புல அவங்கவுங்க வாழட்டும். என்னம்மா சொல்றேன், அதை கட் பண்ணும். அதனால என்ன அழிக்கிறதுக்கு வந்து ஆஹ் மந்த்ராவை இப்படி பேசணும் அப்படி பேசணும், மந்த்ராவை வந்து பாக்குற இடத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, நிறைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. நானும் நீங்க பண்ணுவீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன பிரச்சனை பண்ணணும் நீங்க பண்ணுவீங்க தான் எதிர்பார்க்கற, பண்ண மாட்டீங்களே. நீங்க பண்ணால் தானே தெரியும் அடுத்த கட்டம் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது. புரியுதாமா? மந்த்ரா வந்து தௌசண்ட் வைட்ல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி, நான் ஒரு கரண்ட், என்ன நீ டச் பண்ண நீ தான் கெடுவ. மின்சாரத்தை தொட்டான் அவன் கெட்டான், அது போலதான் ஆவீங்க. அந்த பழமொழி தான் நான் உங்களுக்கு சொல்லணும். நீங்க டச் பண்ணுங்க, சரிங்களா? நடுவுல எவ்வளோ விஷயங்கள், மந்த்ரா வெட்டணும், குத்தணும், வண்டி ஏத்தி சாகடிக்கணும், ஊனமாக்கணும், கையை உடைக்கணும், காலை உடைக்கணும், நிறைய சேனல்ஸ்ல நான் பேசியிருப்பேன். இது எல்லாத்துலயுமே வந்து இவங்க எல்லாம் ஃபெயிலர் ஆனாங்க. அதாவது மிகப்பெரிய நாமத்தை போட்டேன் நான். சரிங்களா? அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து அசிங்கம் ஆயிடுச்சு, அவமானம் ஆயிடுச்சு. இப்ப கூட எனக்கு வந்து நாயக்கு தட்டு தரேன், உன்னை வந்து நாங்க சென்னைக்கு நாயக்கா ஆக்குறோம், நீ நாயக்கா ஆவு அப்படின்லாம் கூட நிறைய பேர்லாம் என்கிட்ட பேசினாங்க. முக்கியமான பெரியவங்கெல்லாம் கூட தான் பேசினாங்க. பட் நான் இந்த தட்டுக்கோ நாயக்கு தலைவின்ற ஒரு பதவிக்கோ நான் ஆசைப்படலை. அப்பவும் சரி இப்பவும் சரி வேண்டாம். நான் நேர்மையாவே வந்து உண்மையாவே நேர்மையாவே நாயக்கா ஆயிட்டு நான் மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தாலும் கூட எனக்கு அந்த நாயக்கு பதவியோ அந்த பட்டமோ எனக்கு வேண்டாம்.
இல்ல, இப்போ நீங்க இதை வேண்டான்னு சொன்னா கூட இன்னொரு ஒரு நாயக் சிஸ்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை அந்த எதிர்த்தரப்பினர் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் தகவல் வருதே மேம், அது உண்மையா?
ஆமா, இன்னொரு நாயக்கு சிஸ்டத்தை உருவாக்க போறோம். அதுக்கு வந்து பெரியமேடு பகுதியை சேர்ந்த அன்பு நாயக்க, முன்னாள் அன்பு நாயக் அவர்களை வந்து மாலாக்காக ஆக்க போறோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு பேச்சுக்கள்லாம் வந்தது. முயற்சி பண்ணுங்க, வெற்றியா தோல்வியான்றது நீங்க பண்ணதுக்கு அப்புறம் அதோட ரிசல்ட்டை வச்சுதான் சொல்ல முடியும். முயற்சி பண்ணுங்க, எப்படி நீங்க பண்றீங்கன்றதை நானும் பாக்குறேன். சென்னையில நான் சவாலாவே சொல்றேமா, நானும் பாக்குறேன். சரிங்களா? நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு. நீங்க வந்து மத்த மாநிலம், இந்த குஜராத், மும்பை, பூனே அந்த மாதிரியான மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அங்க நடக்கக்கூடிய சாஸ்திர சடங்குகளை வந்து சென்னை மக்கள் கிட்ட கொண்டு வந்தா செட் ஆகாது. புரியுதுங்களா? இங்க தமிழர்கள் சென்னையில எங்களுக்கு நிறைய கலாச்சாரம் இருக்கு. அஹ் தமிழர்கள்லயே திருநங்கைகள் வாழ்ந்த காலங்கள்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தெரியும் தமிழ் திருநங்கைகள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட கலாச்சாரம் என்ன, அவங்களோட வழிபாடுகள் என்ன, அதை கொண்டு வாங்க, வரவேற்கிறோம், கை தட்டி உங்களெல்லாம் கூப்பிட்டு மாலை போடுறோம். புரியுதுங்களா? மத்த மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய சடங்கு சாஸ்திரங்கள் எல்லாம் இங்க கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு செட் ஆகாது. சரி, இவ்வளோ நாள் மந்த்ரா மட்டுமே பேசினேன், நீங்க இதை கொண்டு வாங்க, நாயக்குன்னு மறுபடியும் நாங்க வந்து ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறோம்னு கொண்டு வாங்க. அப்ப எத்தனை பேர் கிளம்புறோன்றத பாருங்க. இது வரைக்கும் நான் நடுவுல வந்து நம்ம சிஸ்டம்குள்ள வந்து வெளிச்சம் அறக்கட்டளையில வந்து சேரக்கூடியவங்களெல்லாம் நான் இன்ஸ்டால எடுத்து போட்டிருந்தேன். இப்ப நான் அதெல்லாம் போடுறது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன்.
என்ன காரணம் மேம்?
என்ன காரணம்னா, நம்ம அறக்கட்டளைக்கு யாரெல்லாம் வந்து சேர்றாங்களோ அவங்களெல்லாம் நம்மளே காட்டி கொடுக்குற மாதிரி இருக்கு. இவங்க எங்க அறக்கட்டளை அவங்களெல்லாம் ஸ்பை வச்சு அவங்களெல்லாம் மூளைச்சலவை செய்யப்படுறாங்க. அதாவது மிரட்டி கூப்பிட்டாங்கனாக்கா இவங்க வேற மாதிரி பதில் கொடுப்பாங்க. அவங்கள பேசி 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 அவங்க மூளையை அப்படியே வெளியே எடுத்து நல்லா சருப்பு சோப்பா எல்லாம் போட்டு அலசி திருப்பி அவங்க மண்டைக்குள்ளேயே வச்சு கைப்பிடிச்சு போயிடுறாங்க. இதுதான் மூளைச்சலவை அவங்க செய்யக்கூடியது.
இல்ல, நீங்களே அதுதானே மேம் ஆசைப்பட்டீங்க. இப்போ அங்க இருந்து வரக்கூடிய திருநங்கைகள் அதே இடத்துல சுதந்திரமா வாழணும்ன்றது தானே உங்களுடைய விருப்பமும்.
ம் அதெல்லாம் விட்டுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? மூளைச்சலவை செஞ்சு இட்டு போறீங்க. அதாவது இவங்க புத்திசாலித்தனமா இதை பண்றோம்னு நினைக்கிறாங்க, ஆனா முட்டாளுங்க. எங்களுக்கு வேலையை குறைக்கிறாங்க. நாங்க வந்து இதை பண்ணி இவங்களை அவங்களோட சேர்த்து வைக்கிற வேலையை குறைச்சி இவங்களே என்ன பண்ணிடுறாங்க, ஏம்மா இது வரைக்கும் டெய்லி நான் உங்ககிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டேனா இனிமே கேட்க மாட்டேன் செல்லும், எனக்கு வேணாம் செல்லும், அம்மாக்கு நீ பார்த்து ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் கொடு, ஐநூறு ரூபாய் கூட வாழாடி செல்லம், முந்நூறு ரூபாய் கொடு போதும் எனக்கு, உனக்கு கறி தான் மீனு தான் எறா தான் நண்டு தான் சொரா தான் எனக்கு எது வேணுமோ அம்மா சரி, புள்ளைங்க கிடையாதும்மா, நீங்க தான்மா புள்ளைங்க, நான் ஒரு அனாதம்மா, நீங்க தான்மா எனக்கு புள்ளைங்க அப்படிலாம் பேசி இவங்களே இட்டுன்னு போயிடறாங்க. பரவாயில்ல, போய் நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கிறியா, அதை தானே நாங்களே எதிர்பார்க்கிறோம். புரியுதுங்களா? இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதனால போ நீங்க போய் அங்க நல்லா இருக்கீங்கனால் வெளிச்சம் சந்தோஷம் தான் படும். நீங்க போய் அங்க கெட்டுன்னு வந்து சீரழிறீங்கன்னா வெளிச்சம் வரும், கேட்போம். புரியுதுங்களா? இது எல்லாமே வந்து இப்போ இந்த நாயக்குகள்லாம் முன்னாள் நாயக்குகள்லாம் வந்து இப்போ இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இவங்களுக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு குரூப்புகள்லாம் இருக்கு பாத்தீங்களா? ஆஹ் முக்கிய குழு, ரொம்ப முக்கியமான குழுமா அது, முக்கிய குழு பேரை பாருங்க, முக்கிய குழு. அப்புறம் தேசிய திருநங்கை கூட்டமைப்பு, தேசிய திருநங்கை அந்த அந்த குழு. அதுக்கப்புறம் என் சமூகம் இப்படி ஒரு குழு. இந்த மாதிரியான குழுக்கள்லாம் வந்துட்டு என்னை பத்தி அவதூறா பேசுறது, என்னோட வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி பேசுறது, பா கிண்டலா பாட்டு பாடுறது. இதுல இது இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுப்பேன்னா, இவங்களோட தோல்வி அசிங்கம் தாங்க முடியாம ஏதோ அவங்களோட மன ஆறுதலுக்கு ஏதோ போட்டு பண்ணின்னு இருக்குதுங்க, பைத்தியம் பண்ணின்னு போட்டோம். இவங்களை பைத்தியமா தான் நான் பார்ப்பேன், பைத்தியங்க ஏதோ பண்ணின்னு போட்டோம், அவ்வளவுதான். வேற என்னம்மா சொல்ல முடியும்? அதாவது நம்ம ஒரு அடி அடிச்சா திருப்பி நம்மள நாலு அடி அடிக்கிறவங்க கிட்ட நம்ம மோதலாம். இவங்க ஆல்மோஸ்ட் அவுட்டு, திருப்பி போய் நம்ம இவங்க கிட்ட என்னத்த மோதின்னு கலந்து ஏ போங்க அப்படின்னு விட்டுட்டு நான் வேலையை பார்க்குறேன். பட் ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இப்போ ரீசெண்டா ஒரு சில இவங்களுக்குள்ளவே ஆயிரம் பிரச்சனைகள், நான் லாஸ்ட் வீடியோல கூட நான் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனைகள். இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பிரச்சனை, அதுல வந்து பார்த்திபன் சொல்லி ஒரு திருநங்கை நம்ம பெரியமேடு சம்மந்தப்பட்டு சல்மாவோட மகள், அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி சல்மா இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, எனக்கு வந்து உங்களோட உதவி வேணும், எனக்கு வந்து யூடியூப் சேனல்ல நான் பேசணும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவ இவ்வளோ கொள்ளடிச்சா அவ்வளோ கொள்ளடிச்சான்னு பேசின வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே என்கிட்ட இருக்கு, சரிங்களா? பேசிட்டு அவங்க வந்து நேற்று கௌரவமா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்னன்னாக்கா, நாங்க வந்து சென்னையில வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கிறோம், இந்த மாதிரி அன்பு நாயக்கா அவங்க வந்து எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க, இப்படி பண்ணா நாங்களா எப்படி பொழைக்குது, நாங்களா திருநங்கைகள். அவங்க வேற மாதிரி சொன்னாங்க, நான் அதை டீசெண்டா சொல்றேன். நாங்களா திருநங்கைகள், ஆஹ் நாங்க வந்து மந்த்ரா கிட்ட போல அவங்க கிட்ட போல, மந்த்ரா கிட்ட முந்தா நாள்லாம் வந்து அம்மா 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 அம்மான்னு ஒரு, இப்போ மந்த்ரா, ஏன்னா எனக்கு பேர் வச்சாரு பாருங்க இவரு. பட் நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, அதெல்லாம் எனக்கு ஓகே தான், நான் இதுக்கெல்லாம் நான் அஞ்சு ரூபா கிடையாது, நானே உங்க எல்லாருமே பேரை விட்டு தான் நீ இல்ல வெள்ளை பானுன்னு கூப்பிட்டுக்கிறேன், நீ என்ன மந்த்ரால வேற எப்படி வேணா கூட கூப்பிட்டுக்கோ, ஹாப்பி தான் எனக்கு. பட் ஆனா உனக்கு காரியம் ஆகணும்னும் போது என் காலை பிடிக்கும்போது எப்படிலாம் பேசினேன், ஏம்மா சொல்லுங்கம்மா, ஏம்மா பாம்பர்த்தீங்கம்மா, ஏம்மா என்னம்மா தோ வந்துட்டம்மா, இப்படிலாம் பேசிட்டு நீ வந்த. ஆனா நான் என்ன பண்ணேன், உன்னை என் கிட்டயே சேர்க்கல. ஏன்னா நீ யாருனோ எனக்கு தெரியும், நீ போயிருக்கிற கும்பல் யாருனோ எனக்கு தெரியும், நீ இதுக்கு முன்னாடி இருந்த கும்பல் யாருனோ எனக்கு தெரியும். அதனால உன்னுடைய கோரிக்கையை வந்து நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க வெளிச்சம் அறக்கட்டளையும் ஏற்றுக்கொள்ளல, எங்க நண்டாயா பரிவாருமே ஏற்றுக்கொள்ளல. அதனால நீ பார்த்த, ஓ இங்க போனா நம்மள சேர்த்துக்க மாட்டாங்க, நம்ம எது சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் மந்த்ரா கிட்ட கூட போல அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லாம திருப்பி போய் அவங்க காலிலே விழ போற. போய் விழு. ஒரு நல்லவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாமா? உங்களுக்கெல்லாம் நான் ஏன் ஹெல்ப் பண்ணணும்? சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ ரீசெண்டா இந்த ஒரு பத்து நாளா வந்து நடந்துட்டு இருக்கு. இதுலயும் வந்து அந்த அதே குரூப்புகள் அவ்வளோ பேச்சு, எவ்வளவு கேவலமா அசிங்கமா பேச முடியுமோ அவ்வளவும் பேசின்னு தான் இருக்காங்க. மத்த அவங்க பெரியவங்க எல்லாம், அதாவது நாயக்குகள்ல இருந்து விடைபெற்ற நாயக்குகள் எல்லாருமே வந்துட்டு அவங்க பேசுறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுன்னு தான் இருக்காங்க. ஒரு குரூப்ல ஒண்ணு வந்தா ஓகேமா, ஒரு தொடர்ச்சியா ஒரு பத்து இருபது ஐம்பதுன்னு வருதுன்னும் போது அதுல ஒரு அஞ்சாறாவது டச் பண்ணி கேட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க ஜென்மம் செத்துருக்காது, சுருக்குன்னு இருக்காது, ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறாங்களே, ச்சே நம்ம எதனாச்சும் ஒண்ணு பண்ணணும், இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இவங்க வாயை அடைக்கணும் தோணாது. ஒருவேளை இந்த இந்த பேச்சுக்கள்லாம் கேட்டால்தான் இவங்களுக்கு இன்பமா இருக்குமோ, மன மகிழ்ச்சியா இருக்குமோ, அப்பா தேன் பாயுதுமா என் காதோரத்துலன்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரிதாம்மா இவங்க திருந்தவே மாட்டாங்க. இது இப்படிதான் சென்னைக்கு என்னைக்குமே ஒரு என்ன சொல்லுவாங்க, அவல நிலை தான் சென்னைக்கு என்னைக்குமே. இந்த நாயக்கு சிஸ்டம் முடிஞ்சிட்டாலும் கூட இதுக்குன்னு ஒரு முடிவு அரசாங்கம், கவர்மெண்ட் வந்து காவல்துறை வந்து ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் இது அனைத்துமே வந்து நடந்துட்டு தான் இருக்கும்.
நாயக் சிஸ்டம் அழிந்த பிறகும் திருநங்கை சமூகத்துல தலைவிகளால நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றிம்மா.